இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாள் பொழுதில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போகிறோம் என்றால், இந்த அனர்த்தங்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் தானே, இந்த அனர்த்தங்களுக்கு யார் காரணம்? நாம் தான். ஆகவே இந்த விடயத்தை பற்றி தான் கதைக்க போறோம். அனர்த்தங்களும் மனிதர்களும் என்கிற ஒரு விடயத்தை தான் கதைக்க போறோம். குறிப்பாக இன்று நாங்கள் பல இடங்களிலே வந்து இந்த அனர்த்தங்கள் நிகழ்ந்த பின்புதான் அந்த அனர்த்தங்களை பற்றி கதைக்கிறோம். ஆனால் அந்த அனர்த்தங்களுக்கான காரணம் இயற்கை என்று சொல்லி இயற்கைக்கு மீறி நாங்கள் பலரும் பழி போடுகின்ற ஒரு செயல்பாடு காலாகாலமாக இருக்கின்றது. ஒரு வெள்ளமாக இருக்கட்டும், அல்லது ஒரு மண் சரிவாக இருக்கட்டும், அல்லது சுனாமி அலை வருகிறது, ஊருக்குள் ஊர்மனைக்குள் சுனாமி புகுந்து விட்டது என்று சொல்கிறோம் தானே. சுனாமி அலை அடித்திருந்தது, சுனாமி வந்து விட்டது, இந்த நிசா புயல் வந்திருந்தது குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முன்னர் 2008ஆம் ஆண்டு. இப்படியான காலங்களில் எல்லாம் நாங்கள் இந்த இயற்கைகள் தாண்டவம் ஆடுகின்ற பொழுது நாங்கள் சொல்கிறோம், இயற்கை மனிதர்களை மறந்து இயற்கை வந்து எங்களுக்கு எதிராக செயற்படுகிறது என்று நாங்கள் எல்லாம் சொல்லிக் கொள்வோம். ஆனால் இந்த உண்மையிலே வந்து இயற்கை எங்களுக்கு எதிராக எப்பொழுதுமே செயற்பட்டது இல்லை. இயற்கை எங்களுக்கான பாதுகாப்பான அரண். ஆனால் நாங்கள் அந்த இயற்கையை எப்பொழுது நேசிக்க தவறிவிட்டோமோ அப்பொழுதிலிருந்து இயற்கை எங்களுக்கு எதிர்மாறாக தன்னுடைய வேலையை காட்டத் தொடங்கிவிட்டது. அதனைத்தான் நாங்கள் இன்று அனர்த்தங்களாக எதிர்கொள்கின்ற பொழுது மட்டும் நாங்கள் சொல்லி அந்த இயற்கையினுடைய பக்கம் வந்து நாங்கள் பிழைகளை திணித்து விடுகிறோம். உண்மையிலே இன்று பாரி அந்த வெள்ளப்பெருக்குகள் அல்லது வெள்ள அனர்த்தங்கள், வெள்ள நிலைமைகளின் போது நடக்கின்ற உயிரிழப்புகளை பார்த்தால் மனிதர்களுடைய அசண்டை இனம்தான் மிக பிரதானமான காரணமாக இருக்கிறது. குறிப்பாக அம்பாறையை பொறுத்தவரையிலே அந்த மாணவர்கள் வந்து உளவு இயந்திரத்தில் செல்கின்ற பொழுது விபத்துக்குள்ளாகி இறந்த ஒரு விடயம் கூட இன்று சமூக ஊடகங்களும் சரி அல்லது பொதுவாகவே பேசுபொருளாக இருக்கின்றது. அதற்கு காரணம் நம்முடைய செயற்பாடாகத்தான் அது அமைந்திருக்கிறது. வெள்ளம் தன்னுடைய பாட்டிலே கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும் அந்த வீதியிலே பாதுகாப்பு இல்லை. ஆகவே அதற்கு பொறுப்பான நிர்வாகம் மாணவர்களை அதில் எப்படி அனுப்பியிருக்கும் என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் பிள்ளைகள் எப்படி வருவார்கள் என்கிற அந்த எதிர்பார்ப்பு அல்லது அதற்கான பயண ஒழுங்கு முறைகளை அவர்கள் சிந்திக்கவில்லை என்கிற ஒரு விடயம், அல்லது இது தொடர்பாக அங்கே இருந்தவர்கள் அசண்டையினம் காட்டின தன்மை. ஏனென்றால் இராணுவத்தினரால் அது தொடர்பாக அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது, மாணவர்களை அதில் ஏற்றிச் செல்ல வேண்டாம். அப்படி அவர் உயிரிழப்பிற்கு காரணம் நாமத்தான் இருக்கிறோம். இயற்கை தன்னுடைய வேலையை செய்தாலும் அதற்கு குறுக்கீடாக இருந்த மனிதர்கள் செய்கின்ற செயற்பாடு தான் அந்த அழிவுக்கு பெரும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று பல குளங்கள், பல நீரோடைகள், பல நீர் போக்குவரத்து இடங்கள், நீர் போக்குவரத்து என்கின்ற பொழுது நீர் தன்னுடைய பாட்டிலே கடலை சென்றடைவதற்கான இடம், அது நீர் ஆற்றுக்கு செல்லக்கூடிய வழிகள் அல்லது நீர் குளத்துக்கு செல்லக்கூடிய வழிகள் எல்லாம் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் குப்பைகள் கஞ்சிகளை கொண்டு தங்களுடைய வீட்டு கழிவுகளை கொண்டு கொட்டி விடுகிறார்கள். ஊர்மனைகளிலே பார்த்தால் தெரியும், சில ஆறுகள் ஓடைகள் அல்லது இந்த மத்திய மலைநாட்டு பிரதேசங்களிலே பார்த்தால் தெரியும், ஆறுகளில் எல்லாம் குப்பைகள் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். அந்த குப்பைகள் கழிவுகள் அப்படியே தேங்கி இருக்கும். ஆகவே அது நீர் ஓட வழி இல்லாமல் நீர் அங்கேயே தேங்கி அது ஊர் குடிமனைகளுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல எங்களுடைய பிரதேசங்கள் சார்ந்திருக்கின்ற குளங்கள், அங்கே பார்க்கின்ற பொழுது கஞ்சல்கள், குப்பைகள், தகரங்கள், டின்கள் என்று சொல்லி எல்லாம் வந்து இந்த நீர் ஓடுகின்ற முகத்துவார பகுதிகளிலே வந்து அடைத்து நிற்கின்றபடினால் மழை பெய்தவுடன் என்ன செய்யும், நீர் ஓடுவதற்கு வழி இல்லை, கடலை சென்றடைவதற்கு வழி இல்லை, ஆற்று சென்று அந்த ஆற்றுப்படுக்கை சென்று செல்ல வழி இல்லை, குளங்களுக்கு சென்று சேர முடியவில்லை. இதனால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படவில்லை. பல இடங்களிலே வாய்க்கால்கள் எல்லாம் குப்பைகள் தான், நம்மவர்கள் போட்ட குப்பைகள் தான். நம்மவர்கள் கொண்டே தங்களுடைய வீட்டு குப்பையை வந்து ஐயோ நாங்கள் நீட்டாக இருக்கணும்னு சொல்லி அவர்கள் கொண்டு வந்து வாய்க்காலுக்குள்ளே வந்து குப்பைகளை கொட்டியதனுடைய தருவாய் அங்கு குப்பைகள் வாய்க்காலால் நிரம்பியதனால் நீர் ஓடவில்லை என்கிற குறைபாடுகள் இருக்கின்றது. ஆகவே மனிதர்கள் தானே அதுக்கு காரணம். ஆகவே நாங்கள் அதில் நாங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற செயல்கள் எங்களையே பாதிக்கும் என்பதற்கு அது ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த சல்வீனியா தாவரங்கள் சொல்கிறோம் தானே, இந்த சல்வீனியா தாவரங்கள் வந்து இந்த நீர் படுக்கைகளிலே அதிகமாக வளரக்கூடிய ஒரு தாவரம். அது அதிகமாக இந்த வாய்க்கால்கள், கான்கள், முகத்துவாரங்கள், ஆற்றுப்படுக்கைகள், கடல், ஏரிகள் இந்த இடங்களிலே வந்து அதிகமாக வளர்ச்சி அடையும். அதுவும் குறிப்பாக அது பரவ வழிக்கிட்டால் நாங்கள் சொல்லவே தேவையில்லை, பறந்திருக்கும். அவங்க இப்படி வெள்ளம் அனர்த்தமாக வருகின்ற பொழுது அந்த தாவரங்கள் வந்து வெள்ளத்தை வந்து ஊடுகடத்த விடா, அடைத்து விடும். அடைத்து விடுவதனால் என்ன, வாய்க்கால்களில் இருக்கின்ற நீர் தேங்கிவிடும். கடலுக்கு போற பாதையுடன் சம்பந்தப்பட்ட நீர் போக்குவரத்து பாதை தடைப்பட்டுவிடும். இதனால் அந்த நீர் வந்து போக முடியாமல் நாங்கள் இந்த வெள்ளம் வந்தவுடன் தான் அதை பிடித்து அந்த நேரத்தில் தான் என்ன செய்வோம், அங்கே பிடித்து அதை வெட்டி கொண்டிருப்போம் அல்லது அந்த பகுதியை சுத்தப்படுத்தி கொண்டிருப்போம். அவற்றை ஏற்கனவே நாங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கின்ற பொழுது, கொஞ்சமாக வளர்கின்ற பொழுது அவற்றை நாங்கள் சிறந்த முறையில் அது சார்ந்தவர்கள், பொறுப்பானவர்கள் அதை சரியாக செய்ய முற்பட்டால் நிச்சயமாக இந்த வெள்ள அனர்த்தத்தில் பெரும்பகுதியை குறைத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ குறிப்பாக நாங்கள் இந்த அனர்த்தங்களின் போது வீடியோ காட்சிகள் பலவற்றை பார்த்தோம். பல இடங்களில் நடந்த சம்பவங்களை பார்த்தால் இந்த சல்வினியா தாவரம் பெரிய ஒரு இதாக சொல்லப்பட்டது, நீர் வழிந்தோடுவதற்கு பெரிய ஒரு பிரச்சனை என்று. இது இப்படியான இயற்கை தொடர்பான பிரச்சனையை மனிதர்களை செயற்கையாக உருவாக்குவதனால்தான் அனர்த்தங்களை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்குள்ளே அதிகமாக உருவாகி கொண்டிருக்கின்றது. அது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொரு பெரிய ஒரு விடயம், நம்மவர்கள் இந்த நீர் ஓடுகின்ற பிரதேசத்தை சார்ந்து இந்த கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அடுத்த பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. கட்டடங்கள் வந்து வீதிகளை குறுக்க, அதாவது நீர் போகின்ற பாதைகளை தடுத்து நீர் அணைகளை மேவி வீடுகள் கட்டப்படுகின்றன, கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. உயரமாக நீர், அதாவது இயற்கையினுடைய அமைப்பிலே வந்து நாங்கள் நீர் ஓட்டத்துக்கான ஒரு அமைப்பைத்தான் முன்னே எங்களுடைய சந்ததியினர் என்ன செய்தார்கள், முன்னைய எங்களுடைய மூதாதைகள் நீர்கள் குளங்களுக்கு போவதற்கான பாதையூடாக அல்லது வாய்க்கால்களூடாக அவற்றை செலுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி வைத்திருந்தார்கள். நம்மவர்கள் அதை மொடர்ன் என்கின்ற பெயரில் அதையெல்லாம் மூடி மெழுகி அதற்கு மேலே வீடுகள் கட்டடங்கள் எல்லாம் கட்டி நீர் வந்து வீடுகளுக்குள் மட்டும் போவதற்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி விட்டோம். ஆகவே மழை அதிகமாக பெய்கின்ற பொழுது குளங்கள் இல்லை, ஆறுகள் இல்லை, அருவிகள் இல்லை, எல்லாம் தூர்வார்ந்து இருக்கிறது, கான்கள் வெட்டப்படவில்லை என்கிற பொழுது கான்கள் அடைக்கப்பட்டு விட்டது என்றால் அந்த நீர் அந்த கட்டிடங்களால் மறைக்கப்பட்டு விட்டது பிரதேசங்கள் என்றால் நீர் எங்கு செல்ல முடியும்? அது தன்னுடைய வேலையை காட்டும். தான் தனக்கு ஓடுவதற்கான இடத்தை அது தானாக உருவாக்கிக் கொள்ளும். அப்பொழுதுதான் இங்கே இயற்கை அனர்த்தங்கள் பெருக்கெடுக்கின்றன. மண் சரிவு என்றெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம், அதுக்கு காரணமும் நாம் தான். ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் பெரும்பாலும் எங்களால் முடிந்தவரை எங்களால் நாங்கள் எண்ணற்ற இயற்கைக்கு எதிர்மாறாக செய்யாமல் இருக்கின்றோமோ அப்பொழுது இயற்கை எங்களை நேசிக்க தொடங்கும். நாங்கள் இயற்கைக்கு எதிராக செய்கின்ற பொழுது இயற்கை எங்களுக்கு எதிராகத்தான் செய்ய தொடங்கும். அதனால இயற்கையினுடைய பாதிப்பு மனிதர்களுடைய தனிப்பட்ட ஒருவருடைய மனிதனுடைய செயல்களிலும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் இதை சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒரு கட்டடத்தை கட்டுகிறோம் என்றால், அது வீட்டை கட்டுகின்றோம் என்றால் அதற்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பிரதேச சபை இருக்கிறது, நகர சபை இருக்கிறது, மாநகர சபை இருக்கிறது. அவர்களிடம் நீங்கள் அதற்கான அனுமதிகளை பெறுங்கள். சட்டவிரோத கட்டடங்களை கட்டாதீர்கள். நீர் போக்குவரத்து இடங்களே கடைகளை அமைக்காதீர்கள். நீர் தன்னுடைய பாட்டிலேயே கான்களினூடாக செல்வதற்கான வழிமுறைகள் எல்லாம் முன்னைய காலங்களில் இருந்தது. ஏன் இப்பொழுது அவ்வாறு இருந்தும் கூட இவ்வாறான அழிவு வருகிறது என்றால் இது சட்டவிரோதமான கட்டடங்கள் தான் அதுக்கு பெரிய காரணமாக இருக்கிறது. நாங்கள் வீடுகளை கட்ட வேண்டும் என்பதற்காக காசு கொடுத்து இவ்வளோ விலைகளை கொடுத்துலாம் காணிகளை வேண்டி அதிலே பள்ளங்களை நிரப்பி அதிலே நாங்கள் கட்டடங்களை கட்டுகிறோம். பல குளங்கள் எல்லாம் இன்று தூர்வாரப்படாமலேயே இருக்கிறது. பல இடங்களிலே வந்து குளங்கள் பார்த்தால் நீர்நிலைகளாக மழைக்காலங்களில் தேங்கி வைக்கக்கூடிய இடப்பிரதேசங்கள் எல்லாம் இன்று நிலப்பரப்புகளாகவும் காடுகளாகவும் மண்டி கிடக்கின்ற பிரதேசங்களாக அமைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் அன்றன்று அந்தந்த காலங்களில் துப்புரவு செய்து அவற்றை பேணி பாதுகாத்து கொண்டு வந்தாலே இந்த அழிவுகள் பாரிய அளவில் குறைந்துவிடும். அழிவு வராது என்று சொல்லவில்லை, பாரிய அளவிலே அழிவுகளை குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஆகவே மனிதர்களுடைய அந்த தன்மையை நாங்கள் உண்மையிலே வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அது அடுத்து இன்னொரு பிரச்சனை, இந்த நிலத்தடி நீர், அதாவது மழை பெய்கின்ற பொழுது சாதாரண நீர் வந்து நிலத்தடியூடாக வந்து என்ன செய்யும், உறிஞ்சி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எங்களுடைய நிலத்துக்கு கீழே பெருங்கல் சிறுகல் என்றெல்லாம் நாங்கள் எல்லாம் படித்திருக்கோம் தான். அந்த கற்களின் ஊடாக அந்த நீர்கள் வந்து என்ன செய்யும் என்றால் மண்களின் ஊடாக கீழ் அடிமட்டத்தை போய் சென்றடைய வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. நம்மவர்கள் என்ன செய்கிறோம், எல்லோரும், நாங்கள் உட்படத்தான், நான் உட்படத்தான், எல்லோரும் என்ன செய்கிறோம் என்றால் வீடுகளை சூழ கொங்கிரீட்டை போட்டு விடுகிறோம். நாங்கள் நடந்து திரிவதற்கு மழையிலே ஈரம் இல்லாமல் நீட்டாக வெள்ளம் இல்லாமல் நாங்கள் நடந்து சுத்தவர திரியணும். மரங்களே இருக்கக்கூடாது வீட்டில, அதெல்லாம் சாடியில அழகா வைப்போம். ஆனா நீர் மட்டும் நிலத்தடிக்குள்ளால போகாது. அப்ப என்ன கொங்கிரீட்டை பதிச்சோம்னா நீரெல்லாம் எங்கட வீட்டுக்குள்ளதான் விரப்பாக்கும். ஆனால் இதே இந்த கொங்கிரீட் நிலமாக இல்லாமல் நிலப்பகுதியாக வீடுகள் சூழ்ந்து இருந்திருந்தால், வீடு இருந்து சுத்தவர நிலம் இருந்திருந்தால் அந்த நீர் ஓரளவு வடிந்து ஒரு நாள்லயாவது ஒரு நிலத்துக்குள் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதை நாங்கள் புரியவில்லை. எல்லா இன்று எல்லா இடங்களும் நகரப்புறங்களை பார்த்தால் தெரியும், பெரும்பாலும் இந்த கொங்கிரீட் பிரச்சனையில் நிலமெல்லாம் சீமேந்து போடப்பட்டிருக்கிறோம். நீருக்கு போக வாய்ப்பில்லை, வீட்டுக்குள் தான் போகும். அதற்கு பின்பு நாங்கள் என்ன சொல்லுகிறோம், மழை இப்படி கொட்டி தீர்த்து விட்டது என்று சொல்லி மழையை சாட்டுகிறோம். ஆகவே இந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை நாங்கள் காரணமாக எடுத்து அவற்றை நாங்கள் திருத்தம் செய்தாலே பாரிய அழிவை தவிர்த்துக் கொள்ளலாம் இல்லையா?
நிச்சயமாக தான் அண்ணா. உண்மையில் நாங்கள் சமகாலத்தில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலைமைகளிலிருந்து பல பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுவும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சரியான அனர்த்த முகாமைத்துவம் இல்லை என்பதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. 2005ஆம் ஆண்டு அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட போதிலும் 2006ஆம் ஆண்டு அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக ஒரு அமைச்சு உருவாக்கப்பட்டும் இற்றை வரை ஒரு இடைக்கால நடவடிக்கைகளில் மட்டுமே அவர்கள் எடுக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், முன்வைக்கக்கூடிய கொள்கைகளின் போக்குகளாக இருக்கின்றது. உண்மையில் ஒரு இடைக்கால நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அப்பாற்பட்டு நீண்ட கால நோக்கங்களையும் மக்களுடைய நலன்களையும் கருத்தில் எடுத்தால் அனர்த்த முகாமைத்துவம் என்பது அடிப்படையிலிருந்து சரியாக இடம்பெறக்கூடியதாக இருக்கும். ஒரு அனர்த்தம் இடம்பெற்று விட்டது என்பதற்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்கொடைகள் வழங்குவதாக இருக்கட்டும், அவர்களுக்குரிய சரியான நடவடிக்கைகளை எடுப்பதாக இருக்கட்டும், இவற்றை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். உண்மையில் இனி வரக்கூடிய அனர்த்த காலங்களில் பாதிப்படையக்கூடிய மக்களுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் முன்கூட்டியே எடுத்து வைக்க வேண்டும். அனர்த்தம் அதிகளவு தாக்கக்கூடிய இடங்களை அவதானித்து அதற்குரிய நடவடிக்கைகள் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சினால் சரியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அனர்த்தத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கின்றது. ஒரு அனர்த்தம் இடம்பெற்று விட்டது என்பதற்காக நடவடிக்கை எடுப்பதை காட்டிலும் அனர்த்தம் ஒன்று இடம்பெறக்கூடும் என்று முன்கூட்டியே நடவடிக்கைகளை எடுத்து வைப்பது என்பது ஒரு வினைத்திறனான விடயமாக இருக்கும். அதை நாங்கள் இப்பொழுது சமகாலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனர்த்தத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நேற்றைய தினம் பத்திரிகையில் பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாண ஆளுநர் வேலநாயகன் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வெள்ள வாய்க்காலில் இருக்கக்கூடிய கட்டடங்களை அகற்றுமாறு கோரியிருந்தார். ஆனால் உண்மையில் அதற்குரிய சரியான சட்டங்கள் இருக்கின்றது. வெள்ள வாய்க்கால்களிலோ அல்லது குறித்த நிலத்தில் இத்தனை மாடிக்கு மேல் கட்டிடங்கள் கட்டக்கூடாது என்றவாறெல்லாம் சட்டங்கள் இருக்கின்றது. அதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்ட விடயமாக இருக்கின்றது. ஆனால் சட்டங்களையும் மீறியும் எங்களுடைய பிராந்தியங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை நாங்களே கண்கூடாக பார்க்கிறோம். அரச கட்டடங்களாக இருந்தாலும் சரி, தனியார் கட்டடங்களாக இருந்தாலும் சரி. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சாதாரண பொதுமக்களாகவோ அல்லது அடிப்படையில் சரியான சட்டங்கள் தொடர்பான விளக்கம் இல்லாமல் போதிய அளவான அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களாக எங்களுடைய கேள்விகள் என்னவாக இருக்கின்றது என்றால், சட்டங்கள் நாட்டில் இருக்கின்றது, ஆனால் சட்டங்களை அதற்குரிய அதிகாரிகளும் இருக்கின்றார்கள், அதற்குரிய அமைச்சுக்களும் இருக்கின்றது, எத்தனையோ படைகள் கூட இருக்கின்றார்கள், அரசாங்கம் என்று கட்டமைத்திருக்கின்றீர்கள். ஆனால் இதனையும் மீறி நாட்டில் சில விடயங்கள் அமுலாக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக எங்களுடைய பிராந்தியங்களில் நாங்கள் கண்கூடாகத்தான் பார்க்கிறோம். இப்ப சாதாரணமாக ஒரு பொதுமக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க கூடிய நிலையில் இன்று நாடு இருக்கின்றது என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு பக்கத்து வீட்டு சண்டை என்று சொன்னாலே பல பிரச்சனை, உயிர் போகும் பிரச்சனைகளில் கூட முடிகின்ற அளவுக்கு இருக்கின்றது. பாதுகாப்பு தொடர்பான எத்தனையோ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், எத்தனையோ இராணுவ படையினர் குறித்த வடமாகாணத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் சிறிய பிரச்சனைகள் என்றால் கூட உயிருக்கு ஆபத்து வருகின்றது. ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு பெரிய ஒரு பிரச்சனைகளில் இந்த நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் வலுப்படுத்த வேண்டியது எதை என்பது முதலில் இந்த அரசாங்கமும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யாராவது அரச ஊழியர்களாக இருந்தால் கூட முதலில் அது பற்றிய தெளிவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று வெள்ளம் வந்துவிட்டது, மக்களின் குடியிருப்புகளில், அது தேசிய ரீதியாக இருந்தாலும் சரி, பிராந்திய ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது உள்ளூர் ரீதியாக இருந்தாலும் சரி, இன்று வெள்ளம் வந்து விட்டது, இதனால் மக்களின் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்து விட்டது என்பதால் வெள்ள வாய்க்காலில் இருக்கக்கூடிய கட்டடங்களை அகற்றுங்கள் என்று கூறுவது வினைதிறனான ஒரு விடயம் இல்லை. வெள்ள வாய்க்காலில் கட்டடங்கள் அமைக்கப்படும் போது இந்த அரசாங்க அதிகாரிகள் எங்கு சென்றிருந்தார்கள் என்பது ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களுடைய கேள்விகளாக இருக்கின்றது. இது வெள்ள வாய்க்கால் என்று தெரிந்தும் அதில் பாரிய கட்டடங்கள் அமைப்பதற்கு யார் அதிகாரங்களை அளித்தார்கள்? இது தொடர்பான சட்டங்கள் என்று அனர்த்த முகாமைத்துவத்தினுடைய கொள்கைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ கொள்கைகள் தானா என்று இத்தனை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டதன் பின்னர் தான் எங்களுக்கு உண்மையில் நகைப்பிற்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. சரியான திட்டங்களை மட்டும் வைத்திருப்பதாலும் அதற்குரிய அதிகாரிகளை நியமிப்பதனாலும் ஒரு விளைவு ஒன்று ஏற்பட்டதன் பின்னர் நாங்கள் இப்படி செய்ய போகின்றோம், அப்படி செய்ய போகின்றோம் என்று வெறும் திட்டங்களை ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி கொண்டிருப்பது வினைதிறனானது அல்ல. சரியான கொள்கைகளையும் சட்டங்களையும் எப்பொழுது அந்த அரசாங்கமும் அந்த அதிகாரிகளும் அமுல்படுத்துகின்றார்களோ அப்பொழுதுதான் அது வினைதிறனாக மாறுகின்றது. இதுதான் உண்மையில் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கின்றது. அண்ணா, நாங்கள் அபிவிருத்தி அடைந்த நாடுகள், உதாரணத்திற்கு அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளின் சமகால அரசியலை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அரசியல் என்கின்ற பொழுது மக்களுக்கு பிரச்சாரங்கள் செய்கின்ற பொழுது அவருடைய குறிக்கோள் எதுவாக இருக்கின்றது, மக்களின் வாக்குகளை பெறுவதற்குரிய அவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால் இயற்கை சார்ந்த நகர்வுகளாகத்தான் இருக்கின்றது. எந்த ஒரு அரசாங்கம் இயற்கை சீற்றங்களில் இருந்து தங்களை பாதுகாக்கும், எந்த ஒரு அரசாங்கம் இயற்கைக்கு பாதிப்பில்லாத ஒரு அரசாங்கமாக இருக்கும் என்பதனுடைய அந்த மாதிரி அவர்களுடைய நகர்வுகளும் பிரச்சாரங்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாட்டில் எங்களுடைய பிராந்தியங்களில் மீளவும் அரைத்த மாவையை அரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப வினைதிறன் என்பது எது? நாட்டின் போக்கு, ஒட்டுமொத்த உலக அரசியலின் போக்கு, பூகோளமயமாக்கலின் போக்கு எப்படி இருக்கின்றது என்பதை எங்களுடைய பிரதேசத்தில் இருப்பவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அனர்த்தங்கள் ஏற்பட்டதன் பின்னர் ஒரு வினைதிறனான செய்தியை வழங்குவது நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு விடயம் அல்ல. பசித்தவர்களுக்கு உணவுதான் தேவையே தவிர உணவிற்கான விளம்பரங்கள் தேவையில்லை என்பதுதான் நான் முன்வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
உண்மையில் இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் அதிகம். அதாவது இன்றைய வல்லரசு நாடுகளின் ஒப்பிடுகையில் மற்ற நாடுகளுடைய நிலைப்பாடு இவ்வாறு மனித மனங்களில் ஏற்படாத மாற்றங்களும் அரசு அதிகாரிகளிடையே இருக்கின்ற அந்த போக்குகளும் ஒரு காரணமாக கட்டாயம் சொல்ல வேண்டும். அடிப்படையிலே இந்த அயல் வீடுகளிலேயே இந்த பாரிய பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது பல இடங்களிலே இன்று ஊருக்குள் ஊர் நீங்கள் பார்த்தால் தெரியும், வீதிகள் வந்து முன்னைய காலங்களிலே வந்து சும்மா நிலப்போக்குவாகத்தான் இருக்கும், சும்மா மண்ணாகத்தான் இருக்கும். இப்பொழுதெல்லாம் தார்கள் போட்டு அழகுபடுத்தப்பட்டிருந்தாலும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களுடைய குடிமனைக்குள் நீர் வரப்போகிறது என்பதற்காக இந்த நீர் போக்குவரத்து பாதைக்கு வந்து அணைகளை போட்டு விடுகிறார்கள். இது சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதாவது ஒரு நீர் வடிந்தோடுகின்ற, அதாவது இந்த கானூடாக என்பதை விட இந்த பிரதேசம் இந்த நிலப்பரப்பினூடாக போய்த்தான் இந்த நீர் வந்து இந்த ஒழுங்கையோ அல்லது ஒரு வீதியோ இதனூடாக போய்த்தான் அது குளத்தை அடையும். அதாவது இந்த பிரதேசத்தினூடாக போய்த்தான் அது ஆறை அடையும், அல்லது இந்த பிரதேசத்தினூடாக போய்த்தான் குளத்தை அடையும், அல்லது கடலை அடையும் என்ற அந்த நீர்மட்டத்தினுடைய பாதை இருக்கின்ற பொழுது சிலர் என்ன செய்கிறார்கள், இது எங்களுடைய எல்லை, எங்களுடைய எல்லையை கடக்க போகிறது, கடந்தால் அது எங்களுடைய வீட்டுக்குள் வந்துவிடும் என்பதற்காக அந்த வரப்போன்ற எல்லைக்குள்ளேயே அவர்கள் எல்லை கற்களை போட்டு விடுவதனால் அந்த நீர் என்ன செய்கிறது, அப்படியே குடிமனைகளுக்குள் புகுந்து விடுகிறது. ஒருவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு அல்லது ஒருவருடைய தனிப்பட்ட செயலுக்காக ஒட்டுமொத்த இடங்களுமே பல இடங்களே வந்து இன்று அழிவுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அந்த செல்வாக்கு உள்ளவர்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய வீட்டுக்கு வெள்ளம் ஒன்றுதான் மற்றவர்களுக்கும் பிரச்சனை. அது பொதுவான பாதை, அது உங்களுடைய எல்லையை கடந்து உங்களுடைய வீதியை கடந்து போக போறது, வீதி உங்களுடையது அல்ல. அதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் சில செயற்பாடுகளை காரியங்களை நாங்கள் காய் நகர்த்த வேண்டும். ஒவ்வொருவருடைய மனித மனங்களில் ஏற்படுகின்ற மாற்றம் தான் அனர்த்தத்துக்கு தீர்வு என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.